வணக்கம். World Indru செய்திகளுக்காக நான் ஜெனி. தென்கிழக்கு ஆசிய நாடான Vietnam இன் வடபகுதியில் வார இறுதியில் ஏற்பட்ட சூறாவளி மற்றும் திடீர் வெள்ளத்தில் குறைந்தது 59 பேர் இறந்தனர் மற்றும் நேற்று திங்கட்கிழமை ஒரு பாலம் இடிந்து விழுந்ததாக உள்ளூர் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. யாகி சூறாவளி முதலில் மணிக்கு 149 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியது. புயல் பின்னர் வெப்பமண்டலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்தது. ஆனால் நாட்டின் வானிலை ஆய்வு நிறுவனம் தொடர்ந்து பெய்து வரும் மழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று எச்சரித்துள்ளது. Vietnam அரச ஊடகமான VN express வெளியிட்ட தகவலின்படி யாகி சூறாவளி நேற்று திங்கட்கிழமை நிலச்சரிவை ஏற்படுத்தியதில் 9 பேர் இறந்தனர். இது பல தசாப்தங்களில் Vietnam ஐ தாக்கும் வலிமையான சூறாவளி என மதிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் குறைந்தது 50 பேர் உயிரிழந்தனர். திங்கட்கிழமை அதிகாலையில் ஃபூதோ மாகாணத்தில் செங்குருதி ஆற்றின் மீது போடப்பட்டிருந்த ஒரு இரும்பு பாலம் பெருகி வரும் வெள்ளத்தின் அழுத்தத்தின் கீழ் ஆடத் தொடங்கி பின் திடீரென உடைந்து ஆற்றில் விழுந்தது. தகவல் அடிப்படையில் ஃபோங் ஷாவ் பாலம் இடிந்து விழுந்ததில் அப்போது பாலத்தில் சென்று கொண்டிருந்த டிராக்டர், கார்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் உட்பட 10 வாகனங்கள் ஆற்றில் வீழ்ந்தன. 3 நபர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் காணாமல் போன 13 பேரை அதிகாரிகள் தொடர்ந்து தேடி வருகின்றனர். உயிர் பிழைத்த ஒருவரான ஃபாங் ட்ரோங்ஷன் தனது மோட்டார் சைக்கிளின் பாலத்தின் மீது ஓட்டிச் சென்ற அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர். அவர் எப்படி ஆற்றில் வீழ்ந்து ஆற்றில் அடித்து வரப்பட்ட வாழை மரத்தில் ஒட்டிக்கொண்டு உயிர் பிழைத்தார் என்று VN எக்ஸ்பிரஸிடம் கூறினார். நான் ஆற்றில் அடிப்பகுதியில் மூழ்கியது போல் உணர்ந்தேன் என்று அவர் பத்திரிகையிடம் கூறினார். மேலும் திங்கட்கிழமை காவ்ஃபாங் மாகாணத்தில் 20 பேருடன் சென்ற பயணிகளின் பேருந்து திடீரென நிலச்சரிவில் சரிந்து கீழே சறுக்கி சென்று வெள்ளத்தில் மூழ்கியது. நிலச்சரிவுகள் முக்கிய அணுகு வழிகளில் தடுத்துள்ளதால் மீட்பு முயற்சிகள் துரதிருஷ்டவசமான நிலைமையினால் தடைப்பட்டுள்ளன. பிரபலமான மலையேற்ற தளமான சாஃபா நகரில் ஞாயிற்றுக்கிழமை நிலச்சரிவில் ஒரு குழந்தை உட்பட 6 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 9 பேர் காயம் அடைந்தனர். மொத்தத்தில் மாநில ஊடகங்கள் வார இறுதியில் இருந்து 21 இறப்புகள் மற்றும் குறைந்தது 299 பேர் காயமடைந்தனர். உள்ளூர் வர்த்தகங்களும் சமீபகால கொடிய வானிலையால் தத்தளிக்கின்றன. மாநில ஊடகமான லாவோ டொங் வெளியிட்ட தகவலின்படி ஒரு முக்கியமான தொழில்துறை மையமான ஐஃபோங் மாகாணத்தில் பல தொழிற்சாலைகள் இன்னமும் புயல் அழிவு சக்தியிலிருந்து மீள போராடி வருகின்றன. பல தொழிற்சாலைகளின் நகரங்கள் கூரைகள் கிழிந்து பறக்கின்றன. வெள்ளத்தால் விலையுயர்ந்த உபகரணங்கள் மற்றும் பொருட்கள் சேதமடைந்தன. கூடுதலாக சில வர்த்தகங்கள் வார இறுதியில் இருந்து மின்சாரத்தை இல்லாமல் உள்ளனர். இவற்றின் செயல்பாடுகளை மீட்டெடுக்க வாரங்கள் ஆகலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் சூறாவளிக்கு விடையிறுக்கும் விதத்தில் ஐபோங்கில் மீட்பு முயற்சிக்கு உதவுவதற்காக நேற்று திங்கட்கிழமை $4.62 மில்லியன் உதவி பொதிகளுக்கு பிரதமர் ஃபாங் மின் ஷின் ஒப்புதல் அளித்தார். இருப்பினும் சேத மதிப்பீடுகளின்படி இழப்புகளை சந்தித்துள்ள கிட்டத்தட்ட 100 நிறுவனங்களுக்கு கணிசமான ஏற்பட்டுள்ள சேதத்தின் அளவு மொத்தம் $1 பில்லியன். யாகி புயலின் அழிவு பாதை Vietnam இன் எல்லையை தாண்டியும் நீடித்துள்ளது. Vietnam ஐ தாக்கும் முன் புயல் பிலிப்பீன்ஸில் குறைந்தது 20 உயிரிழப்புகளை கொன்றது மற்றும் தெற்கு சீனாவில் மேலும் 4 பேரை கொன்றது. அங்கு அது $102 மில்லியன் சேதத்தை ஏற்படுத்தியது. புயலால் வீடுகள் இடிந்து விழுந்தது மற்றும் ஐநான் மாகாணங்கள் முழுவதும் மின் கம்பிகளை துண்டித்தது. காலநிலை மாற்றத்தால் யாகி போன்ற புயல் அடிக்கடி மற்றும் கடுமையானதாக மாறக்கூடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். வெப்பமான கடல் நீர் புயலுக்கு எரிபொருளாக அதிக ஆற்றலை அளிக்கின்றது. இது காற்றின் வேகம் மற்றும் அதிக மழைப்பொழிவுக்கு வழிவகுக்கிறது என்று சிங்கப்பூர் புவி கண்காணிப்பகத்தின் இயக்குனர் பெஞ்சமின் ஹார்டன் அசோசியேட் பிரஸிடம் தெரிவித்தார்.